ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் பதினோராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நல்ல நெறி என்பது சன்மார்க்கமே என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். மார்க்கம் சன்மார்க்கிகள் கிட்ட வகுப்பது மார்க்கம் சன்மார்க்கமே அன்றி மற்றொன்றில்லை. மார்க்கம் சன்மார்க்கம் எனும் நெறிவைகாதோர் மார்க்கம் சன்மார்க்கமாம் சித்த யோகமே. மார்க்கம் சன்மார்க்கிகள் கிட்ட வகுப்பது. நல்ல நெறியாகிய சன்மார்க்கத்தவர்கள் அடைய விரும்புவதாகிய நல்ல வழி எதுவென்றால் மார்க்கம் சன்மார்க்கமே அன்றி மற்றொன்றில்லை. அந்த நல்ல வழி என்பது சன்மார்க்கமாகிய நல்ல வழியே அல்லாமல் வேறு ஒன்று இல்லை. மார்க்கம் சன்மார்க்கம் எனும் நெறி வைகாதோர், ஞான மார்க்கமாகிய சன்மார்க்கம் எனும் இந்த உயர்ந்த வழியில் செல்லாதவருக்கான மார்க்கம் எதுவென்றால் மார்க்கம் சன்மார்க்கமாம் சித்தயோகமே. சிவத்தொரு பொருந்தாத சித்தம் ஒடுங்குதலாகிய வெறும் யோக மார்க்கமே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சித்தம் ஒடுங்கும் யோகம் இது. எனவே ஜீவனே சிவனாகும், ஆனால் தவமாகாது என்ற முறைப்படி மார்க்கத்தில் சிறந்தது சன்மார்க்கம் என்று நமக்கு உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் மார்க்கம் சன்மார்க்கிகள் கிட்ட வகுப்பது மார்க்கம் சன்மார்க்கமே அன்றி மற்றொன்றில்லை. மார்க்கம் சன்மார்க்கம் எனும் நெறிவைகாதோர் மார்க்கம் சன்மார்க்கமாம் சித்தயோகமே. நல்ல நெறியாகிய சன்மார்க்கர்கள் அடைய விரும்புவதாகிய நல்ல வழி சன்மார்க்கமாகிய நல்ல வழியே அல்லாமல் வேறொன்றில்லை. ஞான மார்க்கமாகிய சன்மார்க்கம் எனும் இந்த உயர்ந்த வழியில் செல்லாதவர்களுக்கான மார்க்கம் சிவத்தொரு பொருந்தாத சித்தம் ஒடுங்குதலாகிய வெறும் யோக மார்க்கமே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சித்தம் ஒடுங்கும் யோகம் இது. ஜீவனே சிவனாகும், ஆனால் தவமாகாது என்ற முறைப்படி அனைவரும் சன்மார்க்க என்ற நல்ல வழியை பின்பற்றுங்கள் என்று நமக்கு கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.